ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல மீண்டும் திவாகர் இவங்களோட திருமணம் குறித்து பிரஜின் இவங்க பேசி பெரும் பரபரப்பை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவிக்ஷன் ஆன எல்லா போட்டியாளர்களுமே வந்திருந்தாங்க. அப்போது திவாகரோட திருமணம் குறித்து பிரஜின் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பாக்குறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னர் மற்றும் ரன்னர் அப்பாக யாரு வரப்போறாங்க அப்படின்றக்கான வீடியோ நம்மளோட சேனலை அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக யாரு வர வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஆல்ரெடி திவாகர் இவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு எவிக்ஷன் ஆன உடனே திவாகர் இவங்களுக்கு திருமணம் ஆனதாக ஒரு தகவல், அது மட்டும் இல்லாம மேரேஜ் போட்டோ ஒன்னு லீக் ஆகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரீசெண்டா சாண்ட்ரா, பிரஜின் மற்றும் கலை இந்த 3 பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது பிரஜின் இவங்க வந்து பாத்தீங்கன்னா திவாகர் இவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம விவாகரத்து பெற்று விட்டார் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து ஆல்ரெடி திவாகர் இவங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு, ஆனா இங்க வந்து எனக்கு பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் திவாகர் வந்து இருக்கிறாரு. சோ திவாகர் பெரிய யோக்கியானா அப்படின்னு பிரஜின் இவங்க பேசியிருக்கிறாங்க. இது தற்பொழுது சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கா வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து ஆகியிருக்குது. சோ இதற்கு திவாகர் இவங்க தான் முற்றுப்புள்ளி வந்து வைக்க வேண்டும். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி திவாகரோட திருமணம் குறித்து ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. தற்பொழுது மீண்டும் பிரஜின் இவங்க இதை பத்தி பேசி பரபரப்பை கிளப்பியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உண்மையிலுமே திவாகர் இவங்களுக்கு திருமணம் ஆனதா இல்லை அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.